Bhakthi info Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்கோம். இந்த பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிரபலமான ஜோதிடர் கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் சார் நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. அவர்கிட்ட இதை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக கேட்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
அடுத்ததா கும்பராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு சார்?
தற்சமயம் உச்சகட்ட சோகத்தில் இருக்கக்கூடியது கும்பம், அதுல மாற்று கருத்து இல்லை. இந்த கும்பராசி நேயர்களுக்கு இப்ப ஜென்ம சனி விலகி இரண்டாம் இடத்திற்கு பாதசனியாக போக போகிறார். ஏழரை சனியில மார்ச் ஆறு வரைக்கும் படாத துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி நேயர்கள் பன்னெண்டு ராசியில மிகப்பெரிய விடுதலை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி உச்சக்கட்ட கஷ்ட காலத்துல கடவுளுடைய அனுகிரகம் என்பது குரு பார்வை மூலியமா கிடைக்கும். அப்ப பாதசனியுடைய தாக்கமும் கம்மியாகும். இந்த ஏழரை வருஷத்துல அஞ்சு வருஷம் கிடந்தாச்சு, இன்னொரு ஒரு வருஷம் ரிபேட்டும் கொடுக்குறாரு குரு பார்வையில. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை வருஷம், அதுல ஒரு வருஷம் தான் வேலை செய்யும், ஆறு மாசம் கடைசியில சனி நல்லதை தான் செய்வார். அப்ப கும்பம் வந்து எதிர்நீச்சல் போட்டு இது வரைக்கும் வந்தாச்சு. ஒரே ஒரு விஷயம் கும்பத்துக்கு இப்ப வரைக்கும் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ இது இனிமேல் நடக்காது. நல்லது நடக்குதோ இல்லையோ ரிலீஃப் என்பது இருக்கும், அப்பாடா அப்படின்னு. இனிமேல் இது வரைக்கும் நீங்க பட்ட கடன் தொல்லைகள், உறவு சம்பந்தப்பட்ட உங்களை விட்டுட்டு போனவங்களாம் உங்களை வந்து திருப்பி தேடுவாங்க. எந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நீங்க வாழ்ந்து முடித்தவர்கள், மிகப்பெரிய சாதனைகளை படைத்தவர்கள் எல்லாம் இது கோத்ரூபடி தான் வந்திருக்காங்க. யாருமே நேரக்டா அந்த சேர்ல வந்து உட்காரல. ஏன் நான் உட்பட எல்லாருக்குமே பிரச்சனைகள், சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், பல சவால்கள். சொன்னா கதறிடுவாங்க எல்லாருமே. கார்ல போகும்போது, பிளைட்ல போகும்போது சூப்பரா போறாங்க அப்படிதான் தெரியும். அதுக்கு பின்னாடி அவர்கள் கொடுத்த விலை என்ன, அதை தான் இப்போ நீங்க ரிலீஃப் அடைய போறீங்க. உங்க வாழ்க்கையில இந்த பிறவியில இது வரைக்கும் என்ன கஷ்டப்பட்டீங்களோ இது இனிமே கிடையாது. நல்ல காலம் பாசிட்டிவா நடக்குமா அப்படின்னா பொறுமையா மாறுவதற்கு காலம் பிடிக்கும். கடன்ல இருந்து வெளியே வருவீங்க, சேவிங்ஸ் இன்னும் காலம் பிடிக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தற்சமயம் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வையை கும்பத்தின் மேல் வைக்கிறார். ஆனால் ஜூன் ரெண்டுக்கு பிறகு கும்பத்தில் வந்து என்ன பண்ணுவார்னா, அவர் கும்பத்துடைய பத்தாம் வீடு, பன்னிரெண்டாம் வீடு, ரெண்டாம் வீடை பார்க்கிறார். பத்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய குருவினால் தொழில அபிவிருத்தி. போச்சு சார், என் தொழிலே முடங்கிருச்சு சார், ஏழரை சனி போயிடுச்சு, வித்துட்டேன், புதுசா ஆரம்பிங்க. ஜூன் ரெண்டுக்கு பிறகு சக்சஸ் ஆகும். அதுக்கு முன்னாடி உங்க ஜாதகத்துல லக்னத்துக்குள்ள உங்க தசாபுக்திக்கு எந்த தொழில் கரெக்டுன்னு பார்த்து முடிவு. பன்னிரெண்டாம் வீட்டை குரு பார்க்கறாருன்னா அஞ்சு வருஷம் தூக்கம் இல்லை. இது ரெண்டு விஷயம் மனிதனுக்கு தாங்கிக் கொள்ள முடியாதது. என்னன்னா, நைட்டு முதல்ல நல்ல சாப்பாடு கிடைக்கல, அது ஒரு ஒரு பெரிய பிரச்சனை. நைட்டு போய் தூங்கும் போது தூக்கம் வரலன்னா அது ஒரு கொடுமை. நிம்மதியான உறக்கம்.
அது இல்லாதவர்களை கேட்டால் தான் தெரியும். இப்போ யாருமே மொபைல் நோண்டிட்டு தூங்குறது அது வேற. கஷ்டப்பட்டுட்டு மொபைலை பார்க்க கூட முடியாது, அப்படியே படுத்து பிறண்டு தூக்கமே வராது. ஏன்னா ஏதோ கஷ்டங்கள், அவமானங்கள், தேவையில்லாத வார்த்தைகள் இதை வாங்கி அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ நீங்கும். அது மாதிரி உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் ஜூன் ரெண்டுலேருந்து பணத்தை கொடுப்பார். அவங்களுடைய வாக்கு வந்து செல்வாக்கு நல்ல செழிக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய வேலைகளை ஏற்படுத்துவார். பிரிந்து போன கணவன் மனைவிகளுக்கு ஒரே ஒரு விஷயம், நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா பிரிஞ்சு போங்க, ஃபாதர் அண்ட் மதர் வந்து பிரிஞ்சு போகக்கூடாது. அது மினிமம் இருபத்தஞ்சு வருஷம் ப்ராஜெக்ட். அது குழந்தைய பெத்தாச்சுன்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு உனக்கு பிடிக்குதோ அவருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நீங்க சேர்ந்து தான் இருக்கணும். அன்லெஸ் அன்டில் மிகப்பெரிய பிரச்சனைகள் சொல்லக்கூடிய இல்லீகல் பிஸ்னஸ் பண்றாரு, இல்லை தவறான நடவடிக்கைகள் இருக்காரு, இல்லை வந்து சம்பாதிக்கவே மாட்டேங்கிறார், சந்தேகப்படுறாரு, இதெல்லாம் வாழ முடியாத சூழ்நிலைகள் தவிர பெரும்பாலும் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தால் உங்களுக்குள்ளேயே முடிச்சுக்கணும். நீங்க மற்றவங்களை கூப்பிட்டீங்கன்னா பிரிச்சு விட்டுருவாங்க, உங்களுக்குள்ளேயே முடிச்சுக்கிட்டீங்கன்னா சேர்ந்துருவீங்க. இதுதான் விஷயம். அதனால கும்பராசி நேரில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிகளுக்கு ரொம்ப ஜாக்கிரதையா செயல் பண்ணக்கூடிய ஒரு காலம் இது. எதிர் நீச்சல் போட்டு அந்த திருமண பந்தத்தை கெட்டியா பிடிச்சிக்க வேண்டிய காலம்.
ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் நல்லாவே இருக்குன்னு நம்மளுக்கு புரியுது.
இந்த வருகின்ற ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு முக்கியமாக பொருளாதார நிலைமை பற்றி ஏற்கனவே சொன்னோம். பண வரவு என்பது பன்னிரண்டு ராசிகளுக்கும் பணம் ஒரு பெரிய அளவிலான சவாலை கொடுக்க முடியாது. சில பேருக்கு கடன்கள் இருக்கும், சில பேருக்கு பண பரிவர்த்தனையில் பிரச்சனைகள் இருக்கலாம். அடிப்படை ஆதாரம்னு சொல்கிறோம், உணவு, தங்க இடம், உடுத்த நல்ல ஆடைகள், இதில் பிரச்சனை இருக்காது. ரெண்டு, காதலை பற்றி கூட நீங்கள் கேட்டீங்க. காதல் விவகாரத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டுகளில் முக்கியமாக ஜெயிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கடகம், ரிஷபம், துலாம், மகரம். இந்த நான்கு ராசிகளுக்கு காதல்லேருந்து ஜெயிச்சு திருமணமாக மாறக்கூடிய யோகம். ஒரு மனுஷனுக்கு காதல் வரணும்னா எங்க சந்திரன் இருந்தாலும் வந்துடும். அந்த காதலில் ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்க, சுக்கிரனும் சந்திரனும் சம அளவில் பலமாக இருக்கணும். அப்போ தான் காதல் திருமணமாக மாறும். ஒருத்தருக்கு சந்திரன் ஸ்ட்ராங்காக இருக்கும், சுக்கிரன் வீக்காக இருக்கும், காதலிப்பாங்க, ஃபெயிலியர். ஒன் சைடு லவ்வும் இப்படி தான். சில பேருக்கு சுக்கிரன் நீச்சமாக இருக்குன்னா பத்து பேர் காதலிப்பான், காதல்னா என்னன்னே தெரியாது இவனுக்கு. என்னப்பா என்ன இல்லை எங்கள் அப்பா அம்மா சொல்கிற பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிப்பேன்மா, என்னடா சொல்கிறேன்னு அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஆக காதல் விவகாரங்களில் எப்பவுமே காதல் வர்றது அர்ஜென்ட்டாக வரும், எக்ஸிட் ஆகிறது அப்படி கிடையாது, ரொம்ப கஷ்டம். அதனால் ஜாக்கிரதையாக முடிவெடுத்து அந்த உணர்ச்சிகளுக்கு கட்டுப்படாமல் ப்ராக்டிக்கலாக யோசித்து முடிவெடுக்கிறதுல இது பண்ணுறது நல்ல சிறந்த விளைவை ஏற்படுத்தும். இப்போது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டு நிறைய விஷயங்களை பற்றி பேசணும். திருமணம் பற்றி பேசணும். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பல நபர்களுக்கு, அதாவது பன்னிரெண்டு ராசிகளில் பல நபர்களுக்கு திருமணம் வந்து இன்னும் ஆகாமல் இருக்குது. இந்த நைன்டிஸு டூ கே கிட்ஸை பற்றி தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. எவ்வளவோ இடத்துல வரேன்னு பார்த்துட்டோம், இன்னும் முப்பது மேலே வயசு மேலே எனக்கு ஆயிடுச்சு, திருமணம் இன்னும் நடக்கலையே, ஐயோ மூணு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, வர்றவங்களாம் பிச்சுட்டு போயிட்டான், இது வர்றவங்கெல்லாம் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, இப்போ கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னா நீங்கள் தான் ஒரு ஸ்திரமான முடிவு எடுக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை செய்து திருமண யோகம் என்பது நடக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை தசாபுக்திகள் அதுக்கு இடைஞ்சலாக இருக்கா, அதற்கு ஏதாவது ரெமெடிஸ் இருக்கா அப்படிங்கிறத செய்யணும். பொதுவாக மக்களிடையே நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கள் மேலே அதிகமாக நம்பிக்கை இல்லை. காரணம் என்னென்னா, பரிகாரங்கள்னா என்ன நினைக்கிறாங்க மக்கள்னா, சுவிட்சை போட்ட உடனே லைட் எரியணும்னு நினைக்கிறாங்க. அது பேர் பரிகாரமே அல்ல. பரிகாரம் என்பது மனமுவந்து இறைவனை வழிபட்டு நம்பிக்கையுடன் நாம் செய்கின்ற பிரார்த்தனைகள், அதற்கு பேர் தான் பரிகாரம். அதாவது வழிமுறைகள் இருக்கு. இந்து மத சாஸ்திரத்தில் தர்ம சாஸ்திரம்னு இருக்கு. அந்த தர்ம சாஸ்திரத்தில் பல பேர் பரிகாரங்களை பற்றி எழுதியிருக்காங்க. இந்த குறைகளுக்கு, இந்த பிரச்சனைகளுக்கு இந்த பரிகாரம். இதெல்லாம் நம்ம எழுதுனதோ நம்மளுடைய தாத்தாவோ அப்பாவோ எழுதுனது இல்லை, மகான்கள் சித்தர்கள் எழுதுனது. அவர்கள் வழிமுறை கொடுத்துருக்காங்க. இப்போது நிறைய பேர் சொல்கிறாங்க, எதை சொன்னாலும் ஹோமம் பண்ண சொல்கிறாங்கன்னு. நீங்கள் சுருக்கமாக எடுத்துங்க, இந்த பஞ்சபூதங்களில் உடம்புல இருக்கக்கூடிய உயிர் வெளில போகிறதுன்னா சூடு முதல்ல இருக்காது, அதுதான் அக்னின்னு சொல்கிறோம். அந்த பூதம் தான் முதல்ல வெளியே போகும். இந்த மூக்கை தொட்ட உடனே சில்லுன்னு வந்தால் தான் அவர் இறந்து போயிட்டாருன்னு அர்த்தம். அப்போ அதுக்கு பிறகு அடுத்த பூதங்கள் ஒன்று ஒன்றா வெளியில் வருதுன்னு சொல்கிறோம். அப்போது ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா புண்ணியாச்சரத்துக்கு என்ன பண்ணுறாங்க? ஹோமம் தான் வளர்க்குறாங்க. கல்யாணத்துக்கு என்ன பண்ணுறாங்க? அக்னி தான் வளர்க்குறாங்க. கிரகப்பிரவேசம் வீடு பண்ண என்ன பண்ணுறாங்க? அக்னி தான் வளர்க்குறாங்க. அத்தனையுமே அக்னி சாட்சி. அதற்கு தான் பரிகாரத்தில் ஹோமம்ங்கிறது வச்சுருக்காங்க. இதை புரிந்து கொள்ளாமல் இன்னைக்கு பரிகாரம் எப்படின்னா டாமினோஸ் பீஸா டெலிவரி மாதிரி நினைக்கிறாங்க பொதுமக்களில் பல பேர். செவன் தேர்ட்டிக்கு நான் அவைலபிள், அது செவன் ஃபார்ட்டி முடிச்சிடுறீங்களா? நீங்கள் வந்து இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுறதுக்கு சுவாமியே உங்களுக்கு பரிகாரம் பண்ணிடுவார். ஏன்னா தெய்வத்தை முதல்ல வணங்கணும், மதிக்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே பெஸ்ட்டு பரிகாரம் நான் சொல்கிறேன். நீங்கள் பெத்த தாய் தந்தையை நீங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை கரெக்டாக செய்கிறது, அவங்கள மரியாதையாக பேசுறது, சாப்பிட்டியா ரெண்டு வார்த்தை கேட்கறது. இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கடவுளுக்கு நீங்கள் எந்த பரிகாரமும் செய்ய தேவையில்லை. உங்களுடைய கட்டின மனைவிக்கு, கட்டின கணவனுக்கு ஒழுங்கா அவங்க மேலே உண்மையாக அன்பாக இருக்கிறது, இந்த பரிகாரத்துக்கு மேலே வேற எந்த பரிகாரமும் இல்லை. குழந்தைகளுக்கு தந்தையா தாயா நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறதுக்கு மூணு விஷயத்துக்கு நம்ம கணக்கு பார்க்கக்கூடாது. அதாவது பெத்தவங்களுக்கு நம்ம செய்கிற விஷயங்கள், அவங்கள காப்பாற்றுறதுக்காக நம்ம போடுற சாப்பாடு, அவங்களுக்காக செய்யக்கூடிய வசதிகள், கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு நம்ம செய்யக்கூடிய உதவிகள், நம்ம பெத்த குழந்தை நம்ம கட்டின பொண்டாட்டிக்கு நம்ம செய்கிறது, இதெல்லாம் கணக்கே பார்க்கக்கூடாது. பல மனிதர்களுக்கு எண்ணி எண்ணி பார்ப்பேன், இப்படிலாம் பண்ணலாமா இப்படிலாம் பண்ணலாம். உயிரை கொடுத்து கூட தன்னை தாழ்த்தி கொண்டு இன்னும் குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய பல ராசி மக்கள் இருக்காங்க, எல்லா ராசியிலும் இருக்காங்க. ஆக இந்த ஆண்டு பல மக்களுக்கு பல புத்துணர்ச்சியை தரக்கூடிய, பல வகையிலே பல முன்னேற்றங்களை தரக்கூடிய ஆண்டாக பொதுவாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு வருது. இதில் கவனமாக இருக்க வேண்டியது மட்டும் சிம்மம், மீனம். ஆனால் அவங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னு உடனே நெகட்டிவாக எடுத்துக்கூடாது. இது ஒரு பரீட்சை, இதை நீங்கள் பாஸ் பண்ணணும். ஐபிஎஸ் பாஸ் பண்ணணும்னா பரீட்சை எழுதணும், டாக்டருக்கு பாஸ் பண்ணணும்னா பரீட்சை எழுதணும். அப்படி தான் இதுவும் ஒரு பரீட்சை, வாழ்க்கை பரீட்சை, அதை விட பெரிய பரீட்சை. இதை பாஸ் பண்ணால் வாழ்க்கை சூப்பராக இருக்கும்.
ஸோ இது வரைக்கும் பார்த்ததுல நம்ம நேயர்களுக்கு இருக்க பல சந்தேகங்கள்லாம் தீர்ந்திருக்கும். ரொம்பவே விரிவாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
அதாவது ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Bhakthi info tamil நெஞ்சங்கள் அனைத்து உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய Bhakthi info tamil சேனலுடைய ஆதரவாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அனைத்து அன்பு தமிழ் உள்ளங்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த ஆங்கில நல் புத்தாண்டு வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.